பட்ட பகல்ல கொளுத்தும் வெயில்ல உண்டியலை தூக்கிட்டு ஓடும் திமுக நிர்வாகி. Politics police Annamalai video viral. Perambalur கொளத்தூர்ல உள்ள சுந்தரமூர்த்தி ஐயனார் கோயில்ல இருந்து திமுக நிர்வாகி துணைவேந்தன் என்ற நபர் உண்டியலை தூக்கி செல்லும் காட்சி வீடியோவை வெளியிட்டுள்ளார் பொலிட்டிக்ஸ் போலீஸ் அண்ணாமலை. இந்த உண்டியலை ஹெச்ஆர்என்சி வைக்கவில்லை, இவரே வைத்து உண்டியலை நிரப்பியவுடன் தூக்கிட்டு போய் அலேக்கா ஆட்டை போடுவதுதான் வழக்கம். ஆனா என்ன செய்வது, பொலிட்டிக்ஸ் போலீஸ் அண்ணாமலை அவர்களுக்கு இந்த வீடியோ ஆதாரத்துடன் சென்றிருக்கு. இதற்கு முன்னதாகவே அதிகாரிகள் சீல் வைக்க வந்தாலும் அவர்களே மிரட்டி ஓட வைத்துள்ளார் இந்த பவர்ஃபுல் திமுக நிர்வாகி. உண்டியலில் போடும் மக்கள் பணத்தை ஆட்டை போடும் இந்த நபரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? அதே வேளையில முக்கியமான பல விஷயங்களை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காண்பிக்கும் அண்ணாமலை அவர்களை பற்றி உங்கள் கருத்து என்ன மக்களே?
ஸோ நம்முடைய கட்சியை பொறுத்தவரை காலக்கெடு இருக்கு. இரண்டு டேர்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம மாத்திரம். இந்த முறை மண்டல் தலைவர்களுக்கெல்லாம் ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம். அதனால் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவங்க தொண்டர்களாகத்தான். இது பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா, ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்தி தான் எங்க தொண்டர்கள் பணி செய்யறாங்க. ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது.
சார், தேர்தலுக்கு எட்டு
அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்வாங்க.
உங்களோட பேச்சுக்கள் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
தேர்தலுக்கு ஒரு எட்டு ஆண்டுகள்,
அப்படின்னா என்ன பேச்சுன்னு நீங்க சொல்லணும்.
நார்மலா.
அண்ணனால சொல்ல முடியாது, சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா.
தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கு சார். கூட்டணி ஆட்சி, தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. கூட்டணி ஆட்சி இல்ல தனி ஆட்சி, இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் போதே தவிர.
அண்ணா, தேர்தல்லாம் சரியா தாங்கண்ணே போயிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் தெல்ல தெளிவா இருக்கின்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு பாருங்க, திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தென்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க, எட்டு மாதம் இருக்கு. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும். காரணம் களத்துல தெல்ல தெளிவா தெரியுது. பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கோட்டை விட்டுருக்கிறாங்க.